Hi friends, welcome to Sri Sainatha Kitchen. இன்றைக்கி தக்காளியும் பொட்டுக்கடலையும் வச்சு ஒரு அருமையான டேஸ்டியான இட்லி தோசைக்கு ஏற்ற kara chutney தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வாணலில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே காஷ்மீர் மிளகாவும் சேர்த்துக்கலாம். என்னோடய மிளகாவில் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் அஞ்சு மிளகாய் சேர்த்துருக்கேங்க. காரம் அதிகமாக இருக்கிற மிளகாவாக இருந்தால் மூணு மிளகாவே போதும். இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் பெரிய சைஸ் தக்காளி மூணு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியை நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து இந்த chutney யில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த chutney இட்லி தோசைக்கெலாம் அருமையாக இருக்குங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து chutney யில் ஊற்றிடலாங்க. இட்லி தோசைக்கு ஒரு அட்டகாசமான காம்பினேஷனுங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்ற குழந்தைங்க கூட கூட ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க. இந்த chutney கம்பு தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த தக்காளி பொட்டுக்கடலையை வச்சு செஞ்ச கார chutney யை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.